முன்னாள் மாணவர் ஜனாப் அய்யூப் கான் சாஹிப் அவர்கள் இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் பேசி இன்ஷா அல்லாஹ் சிறப்பிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புமிக்க மாணவ மாணவிகளே, மாணவ மாணவிகள் வருகை தந்திருக்கிற பெற்றோர்களே, இன்றைக்கு மிக சிறப்பானதொரு, நீங்கள் சொல்லுவது போல் மிக சிறப்பு, இந்த ஊருக்கு இன்றைக்கு இன்னொரு சிறப்பு கிடைக்கிற வகையில் நீங்கள் எல்லாம் உழைத்து இந்த இதை சிறப்பாக கொடுத்துக்கிறீங்க. உங்களுடைய அந்த குழந்தைகளுடைய கரங்கள் எவ்வளோலாம் அற்புதமான அந்த படைப்பில் உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். மிகுந்த சிறப்புக்குரிய அந்த குழந்தைகளுக்கு, இந்த குழந்தைகளுக்கு ஒரு மிகுந்த ஆதரவாக இருந்த பெற்றோர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நல்ல குழந்தைகளை யாரெல்லாம் உருவாக்குகிறார்களோ, நல்ல குழந்தைகள் மூலியமாக இந்த சமூகத்துக்கு யாரெல்லாம் நல்ல செய்திகளை சொல்லுகிறார்களோ, அந்த செய்திகள் மூலம் செயல்கள் மூலம் யாருக்கெல்லாம் நன்மைகள் கிடைக்கிறதோ அவர்களை எல்லாம் இறைவன் நேசிக்கிறதா நம்ம நிறைய தகவல் பார்த்துருக்குறோம். குறிப்பாக நானும் ஒரு பத்திரிகையாளர் எழுத்தாளர் இருந்தாலும் கூட இன்றைக்கு இங்கே வந்து பார்த்தேன், இந்த குழந்தைகள்லாம் அருமையாக அந்த தகவலை வந்து விரிவாக விரிவாக சொல்கிறாங்க. குறிப்பாக ஜெல்லி என்கிற மிட்டாய் இருக்குல்ல, இப்போ அந்த குழந்தை அழகாக ஒரு செய்தி சொல்லிச்சு, ஜெல்லி என்கிற மிட்டாயில் என்னென்னலாம் கலக்கப்படுதுங்கிற செய்தியை இப்போ அந்த அந்த பிள்ளை அந்த அந்த மாணவி சொன்னாங்க. மிகுந்த பிரமிப்பாக இருக்குது. எங்களுக்கு தெரியாத தகவல்களை எல்லாம் இந்த குழந்தைகள் எங்களுக்கு கற்றுத்தருகிற பணிகள் செஞ்சிருக்கிறாங்க. ஆசிரியர்களாக இன்றைக்கு இந்த மாணவ மாணவிகள் மாறி நமக்கு நிறைய செய்திகளை கற்றுத் தந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட கண்காட்சியில் குழந்தைகள் நிறைய பங்களிப்பு செய்ய சொல்லுங்க, நிறைய பேச சொல்லுங்க. என்ன ஒரு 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 இது தயாரிக்கிற போது அவங்களுக்கு நிறைய அறிவுகள் கிடைக்கும். ஒரு மக்கா மதீனா, ஒரு பள்ளிவாசல், ஒரு இயற்கையை எடுக்கிற போது அது குறித்த தகவல் உங்கள்கிட்ட கேட்பாங்க. கேட்கிற போது நமக்கே தெரியாது நிறைய செய்திகள் அதன் மூலியமாக சொல்லுவதன் மூலியமாக அவங்களுக்கு நிறைய புரிதல் வரும். பொதுவான அறிவுகளை நம்ம வளர்த்துக்கிறதற்கான இது ஒரு ஒரு நல்ல அரங்கம் இது. அப்படிப்பட்ட அரங்கத்தில் பணி செஞ்சிருக்கிற பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் எல்லோருக்கும் இறைவன் நல்லொருள் புரிவானாக. இன்றைக்கு நீங்கள் இந்த விதைச்சிருக்கிறீங்கல்ல, இந்த விதை என்பது மறுமைக்கான வெற்றியாக உங்களுக்கு பல கிளைகளை கொடுக்கும், நன்மைகளை கொடுக்கும். அப்படிப்பட்ட நல்ல சிறப்பாக பண்ணியிருக்கிற இந்த குழந்தைகளுடைய கரங்களுக்கும், இந்த கரங்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்போடு இருந்த அந்த பெற்றோர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நல்லொருள் புரிவானாக என்ற வே என்ற துவாவை செய்து, இறைவன் இப்படிப்பட்ட நல்லவர்களை, நல்ல குழந்தைகளை, இந்த குழந்தைகள் தருகிற நல்ல செய்திகள் மூலமாக நல்ல சமூகத்தை உருவாக்குகிற வாய்ப்பையும் எல்லாம் வல்ல இறைவன் வழங்குவான் என்று சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிற ஆலிமாங்களா அவங்க பேர் அவங்க அந்த ஆலிமா அவர்களுக்கு இந்த அவர்களுக்கு ஒரு சின்னதாக நம்முடைய சார்பாக சால்வை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு உங்களை அந்த மாணவியுடைய உங்களை கேட்டுக்கிறேன். வாங்க, கொடுத்துருவா? சரி சரி, கொடுத்துட்றேன் நான் இன்ஷா அல்லாஹ். ஆலிமா அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கையில். இங்கே.